அவர் இன்னும் 100 ஆண்டு காலம் வாழணும். அந்த 100 ஆண்டு காலத்தையும் நம்ம தொடர்ந்து இதே போல் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடணும். போன வருஷம் மழை வந்தது, கொஞ்சம் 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 நம்மளோட கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. பட் இன்னைக்கு பார்க்கும்போது இந்த அளவுக்கு எல்லாரும் சேர்ந்துருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு காலைல திரும்பவும் அவங்கவுங்க அவங்கவுங்க ஏரியாவில் உள்ள கோவிலில் என்னென்ன பூஜைலாம் கொடுத்துருக்கோமோ அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் இதோட பூஜை பொருளோட இங்கே வந்து தலைவரை பார்ப்போம். ஒரு ஒருத்தவங்களும் யாரோ ஒருத்தவங்களை பின்பற்றணும். ஒரு ஒருத்தவங்க வாழ்க்கையில் யார் உன்னோட ரோல் மாடல் யாருன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு அவங்க அப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட், அப்பா தான் ஃபஸ்ட்டு. அடுத்ததாக வேற யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தலைவர் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இன்னைக்கு ஒரே ஒருவர், அவர் இவர். அவரோட வழியை பின்பற்றுறது இருக்குல்ல. நாங்களாம் ரொம்ப இவரோட ரசிகர்ல இவருக்கோட ஃபாலோயர்னு சொல்கிறத ரொம்ப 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 சந்தோஷப்படுறோம், பெருமையாக கொண்டுறோம். இந்த லெவலுக்கு ஒருத்தவங்க வராங்கன்னு சொன்னால் ஒரு மனுஷனுக்கு அவ்வளோ ஆசை பாசம் என்னெல்லாம் இருக்கும். அந்த ஆசை பாசத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு இருந்தால் தான் பொது வாழ்க்கையில் கோபம் இருக்கும், அவங்க மேலே வெறுப்பு இருக்கும். இது எதுவுமே இல்லாமல் இருந்தால் ஒருத்தவங்களை உயர்த்தி எல்லாரும் கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் யாரை கொண்டாடுறோமோ அவர் இருக்கார். அவர் வழியில் நாங்கள் வரோம் அப்படின்னும் போது எங்களுக்கு ரஜினி ரசிகர் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சின்னதாக ஒரு பஸ் ஏற போகிறோம், ட்ரெயின் ஏற போகிறோம், கூட்டமாக இருக்குது, அதில் அடிச்சு பிடிச்சி ஏற மாட்டோம். மற்றவங்க வழி விட்டு பின்னாடி போவோம். வேற ஏதோ ஒரு இது, ஏய் இவன் ஒரு வித்தியாசமாக இருக்கானே யாருப்பா அப்படின்னு சொன்னால் அது ரஜினி ரசிகர் அப்படின்னா அதை அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் பின்பற்றி அவ்வளோ இதுவாக வந்துட்டுருக்கோம். நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம், அவரும் சந்தோஷமாக இருக்கார். அவர் இன்னும் நெடுவெளி 100வது ஆண்டு, இன்னும் 25 வருஷம் பொறுத்து நாங்கள் எத்தனை வருஷமாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கோம். லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன், அடமழைனாலும் அவர் வீட்டில் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் ஒரே ஒரு தடவை ஒரு அம்மாவுக்கு ஒரு தடவை ஒரு வாக்கு கொடுத்துட்ருக்காரு, ஒரு ரசிகரோட அம்மாவுக்கு. நான் என்னை பார்த்து பிறந்தநாளுக்கு வந்துட்டு போனவர் அடிபட்டாரு அப்படின்றது அந்த வார்த்தைக்கு அந்த அம்மாவுக்கு பதில் சொல்ல முடியலன்றதுனால பிறந்த நாளுக்கு வெளில வரல. இதே நாளைக்கு இது கிறிஸ்மஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது, வித்தின் அ மந்த் அப்பெல்லாம் வந்து வாசல் நிற்பார். ஆனால் அவரோட பிறந்தநாளுக்கு வரமாட்டார். அவர் வரமாட்டார்னு தெரிஞ்சிருந்தும் நாங்கள் எங்களோட வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், இன்னமும் ரொம்ப பெருமை கொள்கிறோம், மற்றவங்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி. இப்போ ரஜினி சூரி அயனாவரத்துலேருந்து வரேன்.